விழாவுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அதாவது ஒவ்வொரு படத்தையுமே வந்து ஒரு வித்தியாசமான கதை, இது ஒரு வித்தியாசமான படம்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிப்போம். இதை உண்மையிலே வந்து வித்தியாசமான படம்னு ரொம்ப தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அவர் கதை சொல்லும்போது, டிஆர் பாலா நண்பர் இயக்குனர் கதை சொல்லும்போது, நான் வந்து இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் இருக்கா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டேன். ப்ரோ இது கதை இல்லை ப்ரோ, இது உண்மையிலேயே நடந்த சம்பவம் ப்ரோ, மலேசியாவில் நடக்குது ப்ரோ அப்படின்னாரு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நாயை வளர்ப்பாங்க, பூனையை வளர்ப்பாங்க, பேயெல்லாமா வளர்க்குறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இது ஒரு ஜின்னை வளர்க்குற இதில் ஏற்படுற ஒரு கயாஸ் தான் அந்த படம். இதில் வந்து ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு இயக்குனர் டிஆர் பாலா நண்பருக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி. மேடம், ப்ரொடியூசர் சார் மேடம் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி. முகேன் ராவ் பிரதர் கூட சேர்ந்து நடிச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒருத்தர். அவருக்கு நிறைய ஃபேன்ஸ், எங்கே போனாலுமே வந்து அவர் வந்து பயங்கரமான ரீச்சில் உடையவர். எங்கே போனாலும் அவருக்கு ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அவர் பயங்கர ஹம்புளாக இருப்பார். எனக்கு அவர் கூட இன்னும் நிறைய படம் சேர்ந்து நடிக்கணும் bro. Thank you, thank you so much bro. Bhavya சூப்பராக பண்ணியிருக்காங்க அவங்களுடைய கேரக்டரை. வினோதினி மேம் வந்து நாங்கள்லாம் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. வினோதினி மேம் எப்பவும் போல் கலக்கியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு பிடிக்கும். குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் பாருங்கள். இந்த ஜின்னை வந்து நிச்சயமாக குழந்தைகளுக்கு பிடிக்கும். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு அந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, மகிழ்ச்சி.
Praise the Lord. Thank you so much uh, for this wonderful opportunity. எனக்கு வந்து முத வந்து என்னுடைய பேரை உச்சரித்தது வந்து ஜார்ஜ் விஜய் அப்படின்னு சொல்லி ஆங்கர் தான் உச்சரித்தாங்க. அந்த வகையில் இங்கே இருந்த மேடையில் இருந்த எல்லா பெரியவர்கள் அனைவரும் தப்பாக எடுத்துக்கக்கூடாது. நான் என் கூட நல்லா பழகின என்னுடைய அருமை அக்கா வினோதினி அவங்க கூட என்னுடைய பேரை சொல்லலை, ஜார்ஜ் விஜய் அவர் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து இந்த துறையில் ஜெயிச்சாதான் தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த துறை. அப்படி ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை படித்து கொண்டிருந்த பொழுது தான் பாலா கால் பண்ணார். பாலா வந்து கால் பண்ணும் பொழுது, அண்ணா இந்த மாதிரி நான் பாலா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ பாலா எனக்கு தெரியல. யூஸ்வலாக அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நம்பர் கேட்பாங்க, நான் டேரக்டர் பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அப்படின்னு நினச்சேன். அண்ணா நீங்கள் ஆஃபீஸ் வர முடியுமான்னு கேட்டார். அப்போ ஆஃபீஸில் எனக்கு வந்து இந்த கேரக்டர் பற்றி எனக்கு சொன்னார்.
பாலா நான் சொல்லும்போது, பாலா இது என்ன ஸ்ரீமான் அண்ணன் பண்ணியிருக்க வேண்டிய கேரக்டரா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அப்படி கேட்குறீங்க? இல்லையே, அப்படி இல்லை, இது உங்களுக்காக எழுதுன ஒரு சப் இதுதான், இந்த கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லி, அண்ணா இது கட்டாயமாக ஜெயிக்கும் இந்த கேரக்டர், இதை ஜெயிச்சு நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க, உங்களையும் பற்றி நாலு பேர் பேசுவாங்கன்னு சொன்னது அந்த அருமை தம்பி பாலா தான். ஸோ அந்த வார்த்தை ஒரு உண்மையான ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அங்கே பாலா கிட்ட அது பழிச்சது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டாவது அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அப்பாவுக்கு ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப ஒரு குடும்பமாய் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வினோதினி மேடம் சொன்ன மாதிரி தான் ஒரு திறமையான ஒரு ப்ரொடியூசர் தான் பாலா. ஏன்னா வந்து பக்காவான பேமெண்ட் எல்லாம் நெகோஷியேட் பண்ணி அருமையாக கரெக்டாக சூப்பராக கொடுத்தது பாலா தான். ஏன்னா எதுவுமே பேலன்ஸ் வைக்காம கொடுத்தது தான் அது. இந்த காலத்தில் அது நடக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பாலா நீங்கள் நீங்கள் வந்து ப்ரொடியூசராகவும் நீங்கள் வந்து வெற்றி பெற்றுட்டீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்டு செல்லுமணி சார் சொன்னார், எப்பயுமே வந்து எங் எங்கள் கூட நீங்கள் இருங்க, எப்பயுமே இந்த ஹீரோவாக இருக்கட்டும் ஹீரோயினாக இருக்கட்டும் எப்பயுமே வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மறக்கிற மாதிரி ஆட்கள் ரெண்டு பேருமே கிடையாது. Mugen Rao and Bhavya such a wonderful artist. அவங்க வந்து நிக்கில் முருகன் அண்ணன் கூட என்னை வந்து வரவேற்கிறதுக்கு மறந்துட்டாரு. ஆனால் பாலா தான் என்ன, பாலா அண்ட் முகேன் தான் என்னை வந்து வரவேற்றாங்க. அதுக்கு முகேன் thank you. List கொடுத்துட்டாரு, ஆனால் கூப்பிடல. ஆனால் எப்பயுமே அப்படி மிஸ் ஆகிறது உண்டு தான். நான் வந்து எதுவுமே குறையா சொல்லலை, ஏன்னா வந்து அன்பு தான் எல்லாமே. ஸோ அப்படிப்பட்டது தான். ஏன்னா வந்து மறந்துட்டாங்கன்னா அதை வந்து அதை குறையா நான் சொல்லலை, அந்த மாதிரி நடக்கக்கூடிய இதுதான் இல்லையா. ஸோ அந்த வகையில் எனக்கு வந்து such a wonderful co co star வந்து வினோதினி மேடம். அவங்களுக்கு அவங்க வந்து என்னோட பெரியவங்க தான் இருந்தாலும் அவங்களுக்கு நான் ஹஸ்பண்டாக பண்ணியிருக்கேன்.
சாரி, நீங்க வந்து ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்னையும் நிகில் முருகன் சார் மேல ஒரு சின்ன குற்றச்சாட்டு நீங்க வச்சீங்க. ஆனா அதை நான் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி அண்ட் கடவுள்ல வந்து இப்ப கூட நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கடவுளை பிரார்த்திச்சு தான் நீங்க ஆரம்பிச்சீங்க. நான் வந்து கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேட்டகரி. அண்ட் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி வந்து என் கூட நடிச்சவங்க ஆனா பேசும்போது என்ன மறந்துட்டாங்க அப்படின்னு. ஆனா உங்களுக்கே தெரியாம ஆஹ் கடவுள் வந்து மனுஷ ரூபம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதாவது வந்து நம்ம ஃபுல் ஃப்ரண்ட் ஸ்டேஜ்ல நான் பேரை சொல்லல, ஆனா நீங்க அங்க உட்கார்ந்துருந்தீங்க. இங்க வந்து பாலா சாரை கூப்பிட்டு சார் நீங்க மறந்துட்டீங்க ஜார்ஜ் சாரை கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்லி அவர் உடனே அந்த அவங்க ஆங்கர் கிட்ட சொல்லி உங்களை மேடைக்கு வந்து மறந்ததை நினைவுபடுத்தினது நான். அதே மாதிரி அவர் வந்து அந்த ஆங்கர் லிஸ்ட். அதனால எப்பயுமே வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, God comes in positive energy not only in front of the front of our eyes, but நம்ம பேக் ஸ்டேஜ்லயும் நமக்கு கடவுள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாரு. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. So please believe in positivity.
Thank you so much. இது எப்படி கிளியர் பண்றதுக்கு உங்க கேமராவில் பதிவு பண்ணுன்றதுக்காக தான் நான் அதை நான் சொன்னேன். Thank you so much. ஏன்னா எனக்கு தெரியும், ஏன்னா நீங்க சொன்னீங்க அப்பவே நான் உங்களுக்கு கூப்பிட சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. ஏன்னா அது நீங்க பதிவு பண்ணதுக்கு மிக்க மிக்க நன்றி. Thank you so much. And இந்த படம் கட்டாயமாக கண்டென்ட் கிடைச்சிருச்சா?
Thank you so much. ஏன்னா இது வந்து கட்டாயமா கிட்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு படம் தான். கிட்ஸ் வந்து என்ன அ- ஐயா சொன்ன மாதிரி இதை வந்து ஆஹ், இது முன்னாடியே வந்திருந்தா, சம்மர் லீவ்லயே வந்திருந்தா இன்னும் பயங்கரமா ஆஹ், ஓடி இருக்கும். இன்னும் நல்லா இது ஒன்று கட்டாயமா ஓடும். கட்டாயமா ஜின் டென் வரைக்குமே போகும். பாலா இப்பயே அப்ளிகேஷன் போட்டுறேன். ஆனா நான் என்ன கேரக்டர் பண்ணுவேன்னு தான் தெரியல, என்ன வயசாயிடும். அஹ், எனக்கு ஸ்கூல் லேட்டாக தான் ஆரம்பிக்குது. ஓகே, அன்பில் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த வேண்டுதல், கொஞ்சம் ஸ்கூல் எல்லாம் லேட்டாக ஆரம்பிக்குங்க, வெயில் காலம். ஸோ அதனால ஏசியில் உட்காந்து படம் பார்க்கட்டும் பிள்ளைங்க எல்லாம், நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டா அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதே மாதிரி அண்ணாச்சி இந்த படத்துல மெயின் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவ அண்ணாச்சிக்கு, ரித்விக்கு, அப்புறம் வடிவுக்கரசி அம்மா, எல்லாருக்குமே. இது என்ன நான் மெயினாக சொல்ல விரும்புறேன்னா, பாலா வந்து அஹ், சும்மா அந்த வைரல் ஆர்டிஸ்ட், அப்புறம் இந்த யூடியூப் ஆர்டிஸ்ட், அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி எல்லாமே காஸ்ட் பண்ணல. ஏன்னா அவருடைய கேரக்டரைசேஷனை தான் அவர் நம்பி காஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த காஸ்டிங்காக நன்றி, நன்றி பாலா. ஸோ இதே மாதிரி எல்லாரும் வந்து இதே மாதிரி எல்லாருமே வந்து நம்பி எல்லாருமே காஸ்ட் பண்ணணும், எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள வரேன்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். God bless you all.